Hi friends, welcomes to Guhan's kitchen. கொஞ்சம் கோல்டு, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வாய்ஸை மட்டும். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து ஏன் YouTube channel start பண்ணேன், YouTube channel start பண்ணி சம்பாதிக்கலாமா? நிறைய பேர் வந்து யூடியூப் சேனலை நாங்கள் சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு காசு வருது அந்த மாதிரி சொல்கிறாங்க. சம்பாதிக்கலாமா? அதை அதை அதில் நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி கண்டென்ட் போடணும், எப்படி ஃபேஸை காமிச்சு போடலாமா, ஃபேஸ் காமிக்காமல் போடலாமா, இல்லை நம்ம யாரெல்லாம் இதை வீடியோ போட்டு நம்ம வந்து இது பண்ணலாம், நிஜமாவே சம்பாதிக்க முடியுமா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கும் இந்த யூடியூப்பு சேனல் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது, இதில் சம்பாதிக்கலாம் அப்படின்றதெல்லாம் எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது. எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். ஆறு மாதம் கூட இல்லை, ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் தெரியும். அதுவும் நான் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனில் நான் அந்த யூடியூப் சேனலை நான் தே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க, வீட்டில் தான் இருக்கேன். நான் ஆனால் படித்தது நர்சிங் படிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு மேலே மூன்றரை வருஷமாக வீட்டில் இருக்கேன். ஏன்னா எனக்கு என் பையன் இருக்கான், ரெண்டரை வயசு ஆகுது. அவனை நானே பார்த்துக்கிறதுனால நான் வந்து வீட்டில் இருந்து அவனை பார்த்துக்கிறதுக்கு தான் எனக்கு டைம் சரியாக இருக்குது. வேறு ஏதாவது நம்ம பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, நாம் நம்ம தமிழ்நாடு தான் எனக்கு. ஆனால் நான் இப்போ இருக்கிறது வந்து பூனேயில் இருக்கேன், மகாராஷ்டிரா. இங்கே வந்து எனக்கு ஹிந்தி லாங்குவேஜ் தெரியாது. எனக்கு அதை கற்றுக்கிறதுலையும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒன்று ரெண்டு வார்த்தை ஹிந்தியில் தெரிஞ்சு வச்சுருக்கேன். அது போக இங்கிலீஷில் சமாளிச்சுக்கிடுவேன். அது போக தமிழ் தமிழ் இங்கே யாரும் எனக்கு தெரிஞ்சு பேசுகிறவங்க கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்க போய் நான் வந்து ஓகே நம்ம இங்கே இருக்கோம், இங்கே இருந்துக்கிட்டு நான் தனியாக ஒரு ஆளாக லாங்குவேஜ் தெரியாமல் நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் வைக்கணும்னாலும் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வெளியே, அவர் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்காங்க, சைட்டு அங்கங்கன்னு வேலைக்கு போயிடுவாங்க, வெளியே வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ நானும் என் பையனும் மட்டும்தான் வீட்டில் இருக்கிற மாதிரி வரும். என் பையனை பார்த்துக்க ஒரு ஆள் இருந்தால் தான் என்னால் ஏதாவது ஒன்று பண்ண முடியும். பட் என் எனக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடையாது. ஓகேவா? நான் அப்போ வந்து என்னால் வீட்டில் இருந்து எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது, தனி ஆளாக இருந்துட்டு. யாராவது ஒரு ஆளாச்சும் நமக்கு சப்போர்ட்டுக்கு தேவை. அந்த மாதிரி யாரும் எனக்கு இல்லை. எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப புவர் ஃபேமிலி தான். எங்கள் அம்மா இப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. என் கூட பிறந்தவங்களுக்குலாம் மேரேஜ் ஆகிடுச்சு. எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்க. எங்கள் அப்பா டெத் ஆகிட்டாங்க. எங்கள் மாமியார் மாமனாரும் அவங்களும் புவர் ஃபேமிலி தான். அவங்களும் ஆளுக்கு ஒரு வேலை பார்த்துட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நான் யாரையும் நம்பி நான் எதுலேயும் நான் இறங்க முடியாது. ஏன்னா என் ஹஸ்பண்டோட சப்போர்ட்டும் எனக்கு கிடையாது கிடையாது ஏன் கிடையாதுன்னா அவங்க வேலையே அவங்களுக்கு சரியாக இருக்குது. பாதி நாள் வெளியே அவுட் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து கூட யாரும் இல்லாததுனால என்னால் தனியாக பண்ண முடியல. அப்போ நான் என்ன பண்ணேன், வீட்டிலையே ஏதாவது நம்ம பண்ணி இந்த சண்டே சண்டே வீக் டேஸில் போய் விற்கிற மாதிரி ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கு தான் அந்த இது பேங்கிள் இருக்குல்ல, சில்க் த்ரெட் பேங்கிள், அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். அது வந்து நம்ம வாங்குறது நாற்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா, ஒரு ப்ரா சும்மா சொல்கிறேன், இப்போ ஒரு பிரேஸ்லெட் இருக்குல்ல, அது வந்து பீட்ஸ் பிரேஸ்லெட்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. நாற்பது ரூபாய்க்கு நம்ம திங்ஸ் வாங்கி நம்ம அதை பண்ணுறோம், பண்ணுறதுக்கு ஒரு பத்து ரூபா போட்டுக்கோங்க, ஐம்பது ரூபாய்க்காச்சும் விற்கணும். இங்கே உள்ளவங்க, இந்த பூனேயில் இருக்கிறவங்க வந்து இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு எதிர்பார்க்குறாங்க. அப்படின்றப்ப நமக்கு லாஸ் தான், அதில் எந்த யூஸும் கிடையாது. அதுலேயும் நிறைய பேர் வாங்கவும் மாட்டாங்க. ஏன்னா நம்மளை விட கம்மியாக ஹோல்சேலில் விற்கிறவங்க இங்கே நிறைய இருப்பாங்க. அந்த பிஸ்னஸும் இங்கே எடுபடலை. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு எடுபடலை. அப்புறம் தான் நான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு. ஏன்னா ரொம்ப புவர் ஃபேமிலி தான். நினச்ச ஒன் நினச்ச ஒன்றுனா ஒரு சின்ன பொருள் கூட வாங்க முடியாது. வாங்குகிற சம்பளம் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் சரியாக இருக்கும், வேறு எதுவுமே பண்ண முடியாது. நம்ம ஒரு பையனை வச்சுருக்கோம், நமக்கு இல்லைனாலும் அவன் ஆசைப்பட்டது அவங்க அப்பா நல்லா தான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இரு காசு இருந்தால் தானே அவங்களாலையும் பண்ண முடியும். நம்ம யாரையுமே குறை சொல்லவும் முடியாது. ஸோ எனக்கு ஒரு வழி தெரியல. அப்போ தான் நான் நினச்சேன், சும்மா வீட்டில் இருக்கோம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது ரொம்ப ரொம்பனா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, மன உளைச்சல் ஆயிடுச்சுங்க. தூக்கமே வராது, காசு இல்லைன்ற ஒரு கவலை. இப்போ வேறு யாருக்கு எப்படி எத்தனை நாளுன்றதும் தெரியாது. நம்ம காலம் எவ்வளோ நாள் வரைக்கும், நம்ம எத்தனை நாளைக்கு இருப்போன்றதும் தெரியாது. நம்ம பிள்ளைக்குன்னு நம்ம ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி வைக்கணுமே அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு ரொம்ப. அப்போ தான் நான் சரி நம்மளால் சம்பாதிக்க முடியல தான், பட் இதுவும் ஒரு முயற்சி தானே அப்படின்ட்டு தான் யூடியூப் சேனலை பற்றி நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி தெரிஞ்சுக்கும் போது தான் ஃபுல்லாக அதுவும் நான் யூடியூப்பில் போய் தான் ஒவ்வொரு வீடியோவாக பார்த்து பார்த்து யூடியூப் சேனல்லாம் என்னது, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த மாதிரி கண்டென்ட் போடணும், எந்த மாதிரி வீடியோ நம்ம எடிட் பண்ணணும், இப்படி ஒவ்வொரு வீடியோவும் நான் பார்த்து பார்த்து, எனக்கு ஃபுல்லாலாம் தெரியாதுங்க. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், மூணு மாதம் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னால் முடிஞ்ச மாதிரி நான் வந்து வீடியோஸ் போடுறேன். அதை பிடிச்சி ஒரு முந்நூறு சப்ஸ்கிரைபர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்காக அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் மெயினாக ஒரு வருஷத்துக்குள்ளே ஒன் இயர்க்குள்ளே ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலை, அதாவது நம்ம வீடியோ போடுறோம்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். நாலாயிரம் மணி நேரம் நம்ம வீடியோஸை வந்து பார்த்துருக்கணும். இதுதான் மெயின். இந்த ரெண்டும் இருந்தாலே நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்து எலிஜிபிள். நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். இது எப்படி சம்பாதிக்கிறதுனா, இதில் வந்து ஆடு கொடுப்பாங்க. அந்த ஆடு மூலமாக தான் நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க அந்த ஆடு பா பார்த்தாங்கன்னா அது மூலமாக நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாலர் ஏறும். நம்ம ஃபாரின் இதுக்கு படி நூறு டாலர் நம்ம அக்கௌண்ட்டில் ஏறினோடனே அதுக்கு நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குங்க. எனக்கு சரியாக தெரியல, ஏன்னா நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய இது வந்து நல்ல க்ரோத் இருக்குது, நான் வந்து ஒவ்வொரு லெவலுக்கு நான் போகிறேன் அப்படின்னா நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொன்றையும் நான் வீடியோ போடுறேன். நூறு டாலர் வந்தோடனே நம்ம அந்த நூ நூறு டாலர் ரீச் ஆனவுடனே ரீச் ஆனவுடனே நமக்கு அந்தந்த மாதம் ஒரு மாதத்துலேயே ரீச் ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லை ரெண்டு மாதத்துல ரீச் ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லை சில பேருக்கு நாலு மாதம் கூட ஆகும். அந்த மாதிரி நாலு மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையோ நூறு டாலர் ரீச் ஆக ரீச் ஆக நமக்கு எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவா சம்பளம் வந்து வரும். ஓகேவா? இதான் மெயின். இதில் வந்து நம்ம ஆனால் எஃபர்ட்டு ரொம்ப போடணுங்க. மெயினான கண்டென்ட் சில பேர் வந்து குக்கிங் வீடியோ எடுப்பாங்க, சில பேர் வந்து விலாக் மாதிரி எடுப்பாங்க, சில பேர் நீங்களே பார்த்துருக்கீங்கள, எல்லா யூடியூப் சேனல் பார்க்கும்போது தெரியும். இப்போ ஃபுட்டு ரிவ்யூ பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, குக்கிங் சேனலே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இது. இல்லை நான் நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, குக்கிங் சேனலில் நம்மளை விட நல்லா சமைக்கிறவங்க, செய்கிறவங்க, ப்ரெசென்ட் பண்ணுறவங்க எல்லோரும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இருக்கும்போது நம்ம வீடியோஸ் போட்டால் அது வந்து இதாகாது, யார் பார்ப்பா, நம்ம வீடியோஸ்லாம் யார் பார்க்க போகிறாங்க, அந்த மாதிரி யோசித்தேன். பட் அந்த மாதிரி நீங்கள் யாருமே திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மனநிலை இருக்கும். இப்போ நான் பேசுகிறது உங்களில் ரெண்டு பேருக்கு புரியலாம், ரெண்டு பேருக்கு புரியாமல் இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். அந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கு. அப்போ இன்னொரு ஆள் பேசுகிறத இந்த பிடிக்காமல் போனாங்கல்ல, அவங்களுக்கு இன்னொரு ஆள் பேசுகிறது பிடிக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட இதுலேயும் ஒவ்வொரு தனித்துவம் வந்து இருக்கும். அதனால நம்ம யார் வேணாலும் நம்ம வந்து YouTube channel start பண்ணி நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம குழந்தைங்கள, சில பேர் வந்து குழந்தைங்களெல்லாம் போடுறாங்க, குழந்தைங்களோட விளாடுறது, அவங்களோட ஏதாவது வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறது, அந்த மாதிரி. சில பேர் டெய்லி ஒரு குக் பண்ணி ஏதாவது சமையல் அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணி அதை வந்து வீடியோ பண்ணி போடுறாங்க. சில பேர் நாங்கள் இந்த கோயிலுக்கு போனோம், அங்கே போனோம், இங்கே போனோன்ற விலாக் மாதிரி போடுறாங்க. சில பேர் ஒவ்வொரு ஹோட்டலில் போய் நான் இன்றைக்கி இந்த ஹோட்டலில் போனேன், இங்கே வந்து ஃபுட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னு ரிவ்யூ பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய சேனல்ஸ் வந்து நிறைய ஐடியாஸ் இருக்கும். நமக்கு இதில் எது ஓகேவோ நம்ம அதை வந்து செலக்ட் பண்ணி நம்ம நம்மளால் முடிஞ்சதை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நானும் யோசித்தேன், வேண்டான்னு தான் ஃபஸ்ட்டு வேண்டான்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் நான் வந்து இன்னும் ஃபேஸை காமிக்கலை. நான் ஃபேஸை காமிக்காததுக்கு காரணம் வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. ஃபேஸை காமிச்சு போடுற அளவுக்கு எனக்கு இதில் இல்லை. அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச என்னோட இந்த கோல்டு ஜுவல்லரி வீடியோஸு, இன்னும் இந்த மாதிரி கூட நீங்கள் வீடியோஸ் போடலாம். கோல்டு சேவிங் ஸ்கீமு, இல்லை காசை எப்படி சேவ் பண்ணலாம், எப்படி மிச்சம் பண்ணலாம், வீட்டில் செலவை எப்படி மேனேஜ் பண்ணலாம், இந்த மாதிரி கூட நம்ம வீடியோஸ் போடலாம். எல்லா வீடியோஸுமே எல்லாருமே பார்ப்பாங்கங்க. அதுக்குன்னு இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா மொத்த மக்களும் பார்ப்பாங்கன்றது கிடையாது. பத்து பேர் பார்ப்பாங்க, அஞ்சு பேர் பார்க்காம இருப்பாங்க. அந்த பத்து பேரில் நாலு பேருக்கு நம்ம வீடியோஸ் பிடிச்சிருக்கும், நாலு லைக் விழும். அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் நம்ம சேனலை ரெகுலராக பார்க்கலான்னு சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. சரியா? இந்த மாதிரி இதுதான் விஷயம். நம்ம வந்து ஆனால் எடுத்த உடனே நாங்கள் நான் பத்து நாள் வீடியோ போட்டேன், பதினோராவது நாள்லாம் கிடையாது. சில பேர் ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட வீடியோ போட்டு, சில பேர் நாலு வருஷம் கூட ஒரு வீடியோ போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சேனலில் சம்பாதிக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இது வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். நம்ம தப்பான இது விஷயங்கள் எதுவுமே நம்ம பண்ணலை. நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கொடுக்கும்போது அதை வந்து யாராக இருந்தாலும் பார்க்க தான் செய்வாங்க. சில இதில் வந்து மெயினாக வந்து கமெண்ட்ஸ் வரும். சில பேர் தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நீ எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் சொன்னாங்க, தேவையில்லாத கமெண்ட்ஸ் வரும், தேவையில்லாமல் பேசுவாங்க. அந்த தேவையில்லாததை நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்மளோட மோட்டிவ் என்ன? நான் சம்பாதிக்கணும், எனக்குன்னு ஒரு நாலு காசு வரணும், அதுக்கு நான் எஃபர்ட் போட்டு நாலு வீடியோ போடணும். அப்படி அந்த நாலு காசு நான் சம்பாதிச்சாதான் நாளைக்கு என் பிள்ளைக்கு நான் நாளைக்கு ஏதாவது வச்சுட்டு போக முடியும். நான் கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி என் குழந்தைக்கு நான் ஏதாவது கொஞ்சமாவது, நான் தான் கஷ்டப்பட்டேன், எதுவுமே இல்லாமல் வளர்ந்து வந்தேன். இன்றைக்கும் நான் கஷ்ட கஷ்டம்னா இன்றைக்கி ஒரு வேளை பணமோ நகையோ வீடோ வாசலோ இடமோ எதுவுமே என்கிட்ட இல்லாமல் இருக்கலாங்க. ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கேன். என் ஹஸ்பண்டும் சரி, என் குகன் அப்பாவும் சரி, என் பையனும் சரி, நல்லா வச்சுக்கிறாங்க என்னைய.
எனக்கு எந்த குறையுமே கிடையாது. இன்றைக்கும் என்னைய வேலைக்கு போகணும்னு யாருமே சொன்னதே கிடையாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக தான் இருக்கேன். இருந்தாலும் நமக்கு ஒரு கவலை இருக்கும் இல்லைங்க, நம்மளே கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கோம், நம்ம குழந்தையும் இப்படி விட்டுட்டு போகக்கூடாதே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சரி நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நான் இந்த YouTube channel start பண்ணேன். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு மோட்டிவாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இது இது வந்து நீங்கள் நல்ல விதத்தில் எடுத்து நல்லபடியாக ஒரு கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா இதில் நம்ம சக்ஸஸை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவு என்னோடய நாலேஜுக்கு இவ்வளோ தான் இப்போதைக்கு தெரியும். இதில் எந்த மாதிரி அப்படி உங்களுக்கு ஒரு வேளை நான் எப்படி சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது, இல்லை நான் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது, நான் எப்படி வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வேணும்னா நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாலே போதும், எல்லாமே வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்கள் இப்போ நம்ம வந்து எதுவுமே எந்த வழியுமே இல்லை, ஆனால் நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்கோமா, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோமா, கிடைக்கிற நேரத்தில் ஒரு குக்கிங், இன்றைக்கி ஒரு பூசணிக்காய் கூட்டு வைக்கிறேன்னா, இல்லை ஒரு பீர்க்கங்காய் தொ துவையல் பண்ணுறேன்னா, ஏதோ ஒன்று, அதை ஒரு பத்து ஒரு கால் மணி நேரம் ஆகுமாங்க ஒரு சட்னி அரைக்க. அந்த சட்னியை வீடியோ எடுத்து அதை ஒரு வீடியோ மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வாய்ஸ் பண்ணி போடலாம். வாய்ஸ் கொடுக்காட்டாலும் ஃபேஸ் காமிக்காட்டாலும் பரவாயில்ல. ட்ரெண்டிங்காக இப்போ நிறைய மியூசிக்ஸ் வருது, அது யூடியூப்லேயே நம்ம கொடுக்குறாங்க. அதில் ஒரு பாட்டுக்கு அந்த வீடியோவை வந்து எடிட் பண்ணுற மாதிரி பண்ணி நம்ம அப்படி கூட போடலாம். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். நான் வந்து அப்படி நினச்சி தான் நான் இதில் இது பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு வேணுங்க. கண்டிப்பாக இது வந்து எனக்கான சப்போர்ட் கிடையாது, என் பையனுக்கான சப்போர்ட்டு தான். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் வந்து எப்படி க்ரோத் ஆகுதுன்றதை பொறுத்து நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.